Super star rajinikanthோட அடுத்த படமாக இருக்கிற Coolie டைட்டில் வந்து ரிலீஸ் ஆகிடுச்சு. ஸோ இந்த டீசரை பார்த்துட்டு இங்கே நிறைய பேர் வந்து என்னையா இந்த டீசர் வந்து இவ்வளோ மொக்கையாக இருக்குது, லோகேஷ் அவர்களோட அடுத்த தோல்வி படமாக இந்த படம் கண்டிப்பாக இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு சில பேருக்கு வந்து இந்த டீசர் வந்து உண்மையிலேயே பிடிக்கவே இல்லை. என்ன காரணம்னா லியோ படத்தோட தோல்வியினால தான். ஸோ பட் ஆனால் வந்து இந்த டீசர் வந்து உண்மையிலேயே வந்து எப்படி இருக்குது, இந்த படம் பர்டிகுலராக வந்து இந்த எதிர்பார்ப்புக்கு மத்தியில் தான் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி பண்ணுமா இல்லையா? ஸோ இப்படி வந்து இந்த படம் சம்பந்தமான ஏகப்பட்ட கேள்விக்கான பதில் தான் இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ண போகிறேன். So welcome back our channel, நான் உங்கள் mani hari. ஸோ இந்த பர்டிகுலராக இந்த டைட்டில் வந்து இங்கே நிறைய பேர்த்துக்கு வந்து பிடிக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. Coolie அப்படிங்கிற இந்த டைட்டில் வந்து இங்கே நிறைய பேர்த்துக்கு பிடிக்காம போனதுக்கு முக்கிய காரணம் rajini சார் மேலே இருக்கிற வன்மம் தான். அதுவும் இல்லாமல் லோகேஷ் அவர்கள் வந்து இந்த மாதிரி ஒரு படத்தை வந்து கொடுக்க போகிறாரே, ஏன்னா லியோன்னு ஒரு ஒரு வெற்றி படமாக உருவெடுக்க வேண்டிய ஒரு படத்தை வந்து இப்போ வரைக்கும் நிறைய பேர் வந்து வசூலின் நம்பர் ஒன் அப்படின்னு சொன்னால் கூட ஒட்டுமொத்த மக்களுமே வந்து லியோவா ரொம்ப ரொம்ப கேடுகெட்ட ஒரு படம் அப்படின்னு தான் சொல்லிகிட்டு இருக்கோம். ஏன்னா வந்து லோகேஷ் அவர்கள் டைரக்ஷனில் வெளில வந்த எல்லா படத்தையும் விட லியோ தாங்க படு படு கேவலமான ஒரு படம். ஏன்னா மூட நம்பிக்கை அது இதுன்னு லொட்டு லொசுக்கு எல்லாத்தையுமே அந்த படத்தில் தூக்கி போட்டு விட்டு லோகேஷ் அவர்களோட அந்த டைரக்ஷனு அந்த வாழ்க்கைக்கு ஆப்படித்த ஒரே படம். ஸோ இந்த படத்தோட ரசிகர்கள் எல்லாருமே வந்து இந்த மாதிரி ஒரு மாசான ஒரு என்டர்டெயின்மெண்ட்டான ஒரு டீசர் வரும் அப்படிங்கிறத யாருமே எக்ஸ்பெக்டே பண்ணலை. அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பெக்டேஷன் பண்ணாமல் இருந்ததுனால இங்கே நிறைய பேர்த்துக்கு இந்த டீசர் பர்டிகுலராக வந்து நல்லா வந்திருக்கிறதுனால இங்கே யாராலையுமே வந்து ஜீர்ணிக்க முடியல. ஒரு விதமான ஒரு எப்படி சொல்கிறது மனக்குமரலே இருந்துகிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க நிறைய பேர் வந்து என்ன ட்ரை பண்ணாலும் சரி, பர்டிகுலராக ஒரு படத்தோட அந்த இமேஜை கெடுக்கணும்னு நினச்சாலும் சரி, இல்லை ஒரு டேரக்டரோட இமேஜை கெடுக்கணும்னு நினச்சாலும் சரி, படத்தோட கண்டென்ட் தான் அதை உண்மையிலே வந்து மாற்ற போகுது இல்லையா? படத்தோட கண்டென்ட் வந்து உண்மையிலே நல்லா இருந்துச்சுன்னா யாராக இருந்தாலும் படம் சூப்பர் டூப்பர் ஹிட் அடிக்க தான் போகுது. rajini சாரே வந்து நிறைய தடவை சொல்லியிருக்காரு, super star rajinikanthே நடிச்சிருந்தா கூட படத்தோட கண்டென்ட் சரியில்லைன்னா எந்த மக்களுமே அந்த படத்தை பார்க்க போகிறதில்லன்னு தலைவர் வந்து ஏகப்பட்ட இடத்துல மென்ஷன் பண்ணியிருக்காங்க. தல அஜித்தும் இதை அடிக்கடி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிறப்போ வந்து இந்த படத்தோட டீசர் வந்து பார்க்குற நமக்கே வந்து தோணுது, இது வேற மாதிரி ஒரு வைப்பை வந்து கிரியேட் பண்ணுற ஒரு படமாக இருக்க போகுது அப்படிங்கிறத நமக்கு வந்து புரிய வைக்குது இல்லையா? இது இல்லாமல் இந்த டீசரில் வந்து உன்னிப்பாக கவனித்து பார்த்தீங்கன்னா ஹார்பரு, ஹார்பருக்குள்ள கோல்டு ஸ்மக்லிங் மேட்ரு. ஸோ கிட்டத்தட்ட வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஸ்மக்லிங்கில் வந்து ஒரு அடாவடியான ஒரு மனிதன் உள்ளே போந்து அடிதடி பண்ணி அப்படி இப்படின்னு பட்டு கிட்டி தம்மு டும்முன்னு உடச்சி அந்த ஸ்மக்லிங்க்கே வந்து ஒரு மிரட்டலான ஒரு வார்னிங் கொடுக்குற மாதிரி இந்த டீசர் வந்து வெளில வந்திருக்கு இல்லையா? ஆனால் rajini சாரோட அந்த கேரக்டர் வந்து உண்மையிலே மட்டமாக இருக்கும் இந்த படத்தில் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து ஏற்றுக்க முடியாத ஒன்று. ஏன்னா கூலி அப்படிங்கிறத நம்ம வந்து எக்ஸாக்டாக வந்து ஜஸ்ட் ஒரு கூலி தானே அப்படின்லாம் சொல்லிட முடியாது. இங்கே தான் லோகேஷ் அவர்கள் வந்து ட்விஸ்ட் வச்சுருக்காரு. இந்த படத்தோட அந்த தலைப்பிலே வந்து தெளிவாக சொல்லிட்டாரு. rajini சார் வந்து ஒரு எப்படி சொல்ற கான்ட்ராக்ட் கில்லர் இந்த படத்தில் வர மாதிரி வாய்ப்புகள் இருக்குது. எக்ஸாக்டாக வந்து கான்ட்ராக்ட் கான்ட்ராக்ட் கில்லரை வந்து உலகம் ஃபுல்லாக வந்து கூலிப்படையை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது மட்டும் கிடையாது, இந்த டீசரில் நல்லா கேட்டு நல்லா உன்னிப்பாக கேட்டிங்கன்னா ஒரு ரெட்ரோ சாங் ஒன்று ப்ளே ஆகும். ஸோ இந்த ரெட்ரோ சாங் பார்த்தீங்கன்னா டிஸ்கோங்கிற அந்த வார்த்தையில் தான் ப்ளே ஆகும். பட் ஆனால் வந்து இந்த பாட்டு எந்த காலகட்டத்தில் வெளில வந்தது அப்படிங்கிறத நம்ம வந்து சர்ச் பண்ணி பார்த்தோம்னா எண்பது, எண்பத்தஞ்சு, எண்பத்தெட்டு இந்த டைமில் ரிலீஸ் ஆன பாடல். ஸோ அப்படி பார்க்கையில் இது முழுக்க முழுக்க கிட்ட எண்பது, எண்பத்தஞ்சு, தொண்ணூறு இந்த டைம்குள்ளே நடக்கிற ஒரு கதைக்களம் கொண்ட ஒரு திரைப்படமாக கண்டிப்பாக இருக்குங்கிறத இந்த டீசர்லேயே லோகேஷ் அவர்கள் மென்ஷன் பண்ணியிருக்கார். ஓகேங்களா? இது மட்டும் கிடையாது, இந்த டீசரில் பர்டிகுலராக வந்து rajini சார் வந்து ஒரு லென்த்தியான ஒரு டயலாக் ஒன்று சொல்கிறாரு. அந்த டயலாக் பார்த்தீங்கன்னா வந்து காப்பிரைட் ப்ராப்ளம்னால இந்த டயலாக் நான் இங்கே மென்ஷன் பண்ண முடியாது. அந்த டயலாக் பார்த்தீங்கன்னா rajini சாரோட பழைய படம் எண்பது எண்பத்தஞ்சு டைமில் ரிலீஸ் ஆன ஒரு படத்தில் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அதே டைலாக்கை இத்தனை வருஷம் கழித்து திரும்பவும் இவரோட படத்தில் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த டயலாக்குக்கும் இந்த படத்தோட கதைக்கும் rajini சாரோட கேரக்டருக்கும் என்ன சம்பந்தம்? இது ஜஸ்ட் டீசருக்காண்டி யூஸ் பண்ண ஒரு மெத்தடா இல்லை உண்மையிலே வந்து சம்பந்தம் இருக்கா அப்படிங்கிறது நிறைய பேரோட கேள்வி. ஸோ கண்டிப்பாக வந்து சம்பந்தம் இருக்குங்க. ஏன்னா அந்த டயலாக் பார்த்தீங்கன்னா ஒரு விதமான நெகட்டிவ் வைப்பு தான். நீ என்ன வேணாலும் பண்ணு, ஏது வேணாலும் பண்ணு, இந்த உலகத்தில் நீ தான் ராஜா அப்படிங்கிற மாதிரி தான் அந்த வைபே வந்து இருக்கும். பட் ஆனால் வந்து ஒரு நெகட்டிவ் சைடில் தான் இவர் வரப்போகிறாரு அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்துகிற மாதிரி இந்த டயலாக் வந்து வச்சுருக்காங்க. ஏன்னா இந்த டயலாக் வந்து உச்சரிக்கிறப்ப rajini சாரோட அந்த பாடி லாங்குவேஜே பார்த்தீங்கன்னா வில்லத்தனத்தின் உச்சமாக தான் இருக்குது. மிக மிக வில்லத்தனத்தின் கொடூரமாக தான் இந்த படத்தில் வரப்போகிறாரு அப்படிங்கிறத நான் எதிர்பார்க்குறேன். இது முழுக்க முழுக்க லோகேஷ் அவர்கள் சொன்ன மாதிரியே வந்து எக்ஸ்பிரிமெண்டல் ஒரு படமாக கண்டிப்பாக இருக்க போகுது. இந்த டீசரில் பர்டிகுலராக வந்து rajini சாரோட பிஹேவியர்லாம் பார்க்குறப்ப செம்மையாக இருக்கார்ல அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து சொல்லலாம். பட் உன்னிப்பாக கவனிச்சிங்கன்னா இந்த ஜெயிலர் படத்தில் rajini சார் வந்து எந்த அளவுக்கு எனர்ஜெட்டிக்காக இருந்தார், அதை விட பல மடங்கு இந்த டீசரில் வந்து செம்மையான ஒரு எனர்ஜியில் வந்து இருக்காங்க. ஸோ தலைவரை பொறுத்த வரைக்கும் எழுபத்தி மூணு வயசில் இவர் இப்போ வந்து ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ எழுபத்தி மூணு வயசில் இந்த அளவுக்கு ஒரு மனுஷன் எனர்ஜெட்டிக்காக இருக்க முடியுமா அப்படிங்கிறத யாராலையுமே வந்து இவர் இருப்பார் அப்படின்லாம் சொல்லவே முடியாது. ஆனால் rajini சார் இருப்பார். ஸோ இன்னும் பல வருஷம் இருக்க தான் போகிறாரு. பட் இந்த எனர்ஜியில் இந்த படம் கண்டிப்பாக வந்து வெளில வந்துச்சுன்னா உண்மையிலே இந்த படத்தோட வசூலை யாராலுமே தடுக்கவே முடியாதுங்க. ஸோ கண்டென்ட்டு உண்மையிலே இந்த படத்தில் வேறு மாதிரி தாங்க இருக்கும். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் லோகேஷ் அவர்களோட அந்த சர்க்கிள் உண்மையிலே வந்து லியோ படத்தில் ஏற்பட்டுச்சு. ஆனால் லோகேஷ் அவர்களோட அந்த ஏணிப்படி உண்மையிலே இந்த படத்துலேருந்து நடக்க போகுது. ஸோ இந்த படம் முழுக்க முழுக்க பேன் இண்டியா லெவலில் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இந்த படம் முழுக்க முழுக்க உலகம் ஃபுல்லாக இந்த படத்தை வந்து ப்ரொமோட் பண்ண போகிறாங்க Sun picture. ஸோ சன் பிக்சரை பொறுத்த வரைக்கும் rajini சார் மேலே இருக்கிற அந்த நம்பிக்கை, அந்த மரியாதை ஒவ்வொரு படத்துலையும் நமக்கு வந்து எப்படி சொல்கிறதுனா, இந்த இவரோட படத்துக்கு வந்து செலவு பண்ணுறாங்கல்ல, அதை வச்சு நம்ம வந்து ஈஸியாக சொல்லிடலாம். உண்மையிலே இவங்க வச்சிருக்கிற rajini சார் மேலே அந்த ம மதிப்பு மரியாதைக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு படத்துலையும் இவங்க வந்து செலவு பண்ணிகிட்டே இருக்காங்க. ஸோ ஜெயிலர் படத்தோட வசூல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், எழுநூற்றம்பது கோடிக்கு மேலே. ஸோ அந்த படத்தோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து இரநூத்தம்பதோ முந்நூறு கோடிக்கிட்ட தான் இருக்கும். பட் ஆனால் இந்த படத்தோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா கூட எவ்வளோன்னு கேட்குறீங்களா? ஜஸ்ட்டு வந்து four fifty crore. So four fifty க்ரோவில் இந்த படத்தோட அந்த பட்ஜெட் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த படத்தோட டீசர் வரத்துக்கு முன்னாடி ஏகப்பட்ட பேர் சொல்லிகிட்டு இருந்தாங்க. பட் ஆனால் எக்ஸாக்டான ஒரு பட்ஜெட் அமௌண்ட் எவ்வளோ தெரியுமா? கிட்டத்தட்ட த்ரீ ஃபிஃப்டி க்ரோங்க. இந்த த்ரீ ஃபிஃப்டி க்ரோவில் இந்த படத்தோட ஒட்டுமொத்த வேலையுமே வந்து லோகேஷ் அவர்கள் பண்ணியிருக்காரு. ஸோ இதுக்கு மேலே இந்த படத்தோட பட்ஜெட்டை இன்க்ரீஸ் பண்ண வேணாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க சன் பிக்சர்கிட்ட. ஆனால் லோகேஷ் அவர்களோட பொறுத்த வரைக்கும் இந்த படம் வந்து நான் சொன்ன மாதிரி இவரோட கெரியரே வந்து திருப்பி போடுற ஒரு படமாக இருக்க போது சன் பிக்சர், லோகேஷ் அவர்கள், rajini சார், அனிருத் இந்த காம்போ உண்மையிலே வந்து நம்மளை சர்ப்ரைஸ் பண்ண போகுது. ஸோ அனிருத்தை பொறுத்த வரைக்கும் ஜெயிலர் படத்தில் வேற மாதிரி ஒரு பேக்ரவுண்ட் ஸ்கோரை கொடுத்துருந்தார். ஸோ நிறைய பேர்த்துக்கு ஜெயிலர் படத்தில் இடம் பிடிச்ச மியூசிக் வைப் மெட்டீரியலாக உருவெடுத்துச்சு. ஏகப்பட்ட பேர் வந்து அந்த படத்தை வந்து கொண்டாடினதுக்கு முக்கிய காரணம் அனிருத்தோட மியூசிக்கும். அதே மாதிரி இந்த படத்தை நிறைய பேர் கொண்டாடுவாங்க, தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க, இதை வந்து வேற மாதிரி செலிப்ரேட் பண்ணுவாங்க. அதுக்கும் முக்கிய காரணமாக இருக்க போகிறது அனிருத்தோட மியூசிக். அனிருத்தோட மியூசிக்கில் ரஜினி சாருக்கு ஒரு படம் வருதுன்னா கண்டிப்பாக அந்த படத்தோட வெற்றியை இவர் வேற மாதிரி கொடுத்துருவார். ஸோ இந்த படத்தோட அந்த டைட்டில் டீசர்லேயே நம்ம வந்து சாலிடாக புரிஞ்சிக்க முடியுது, இது உண்மையிலே வந்து அனிருத்தோட அடுத்த சம்பவம் அப்படின்னு. ஆனால் என்ன ஒரே ஒரு சின்ன வருத்தம் தான், இந்த டைட்டில் டீசரில் வந்து ரஜினி சாரோட பேர் வந்து மென்ஷன் பண்ணுறப்ப super star rajinikanth அப்படிங்கிற அந்த டைட்டில் கார்டு வ வரப்பெல்லாம் தேவசார் மியூசிக்கில் ஒரு டைட்டில் பேக்ரவுண்ட் மியூசிக் ஒன்று வரும்ல, இதை வந்து இந்த படத்தில் பயன்படுத்தவே இல்லை. ஏன் பயன்படுத்தலை அப்படிங்கிறத யோசிச்சு பார்த்தா இது முழுக்க முழுக்க எக்ஸ்பெரிமெண்டல் ஒரு படம். ஸோ எல்லாமே புதுசாக இருக்கும். ரஜினி சார் கேரக்டர் புதுசாக இருக்கும், இந்த படத்தில் இடம் பிடிக்க போகிற மியூசிக்கும் புதுசாக இருக்கும், இந்த படத்தில் நடிக்க போகிற நடிகரோட பர்ஃபார்மன்ஸும் புதுசாக இருக்கும், இந்த படத்தோட கதைக்களமும் புதுசாக இருக்கும், இந்த படத்தோட அந்த கலர் டோனும் உண்மையிலே புதுசாக தான் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லாமல் சொல்லியிருக்காங்க. ஆனால் டைட்டில் கார்டில் அந்த மியூசிக்கை பயன்படுத்தியிருந்தால் உண்மையிலே வந்து வேறு மாதிரி ஒரு கூஸ்பம்மை ஏற்படுத்தியிருக்கும். ஸோ அத்திப்பு பூத்த மாதிரி என்னைக்காச்சும் எப்பயாச்சும் தான் ஒரு சில பேர்த்துக்கு வந்து வெற்றி கிடைக்கும். ஆனால் தொடர் வெற்றிக்கு வந்து சொந்தக்காரர்னா அது ரஜினி சார் தான். ஒரு சில இடத்துல சர்க்கிள் வரும், அந்த சர்க்கிள் வந்து இவர் எப்படியும் சரி பண்ணிடுவார். சரி பண்ணி திரும்பவும் வந்து இவர் சொல்கிற மாதிரி குதிரை மாதிரி மீண்டு எழுந்திரிச்சிருவாப்புல. பட் இந்த தடவை வெற்றி மட்டும்தான், சர்க்கிளுக்கு வாய்ப்பே கிடையாது. என்ன ஒரே டிஃப்ரெண்ட்டு, ஜெயிலர் படத்தோட வசூல் எழுநூற்றம்பது கோடிக்கு மேலே இருந்துச்சு. இந்த படத்தோட வசூல் தொள்ளாயிரத்து தொள்ளாயிரம் கோடிக்கு மேலே இருக்குமா இல்லையா அப்படிங்கிறது தான் ஒட்டுமொத்த சினிமா ரசிகரோட கேள்வியாக இருக்குது. ஸோ இந்த டீசரில் இடம் பிடிச்ச அனைத்து விஷயங்களும் இங்கே நிறைய பேர் வந்து டீகோடிங் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ எத்தனை டீகோடிங் பண்ண வீடியோக்கள் வந்தாலும் உண்மையிலே வந்து உள்ளதை உள்ளபடி ஒரு சில பேர் மட்டும்தான் சொல்லுவாங்க. பட் ஒரு சில பேர் வந்து இந்த படம் வந்து ஆவரேஜாக இருக்குங்கிற மாதிரி டீகோடிங் பண்ணி உங்ககிட்ட வந்து ப்ரெசென்ட் பண்ணுவாங்க. பட் ஆனால் அதெல்லாம் பெருசாக நம்பவே மன் நம்பாதீங்க. ஸோ இந்த டீ டீசரை பார்த்து உங்களுக்கு வந்து இந்த படத்துக்கு மேலே எக்ஸ்பெக்டேஷன் கண்டிப்பாக இருக்கும். அதே எக்ஸ்பெக்டேஷனோட இன் நீங்கள் கண்டிப்பாக வெயிட் பண்ணிக்கிட்டே இருங்க. ஏன்னா இந்த படம் பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட சர்ப்ரைஸோடு தான் நமக்கு வந்து ப்ரெசென்ட் ஆக போகுது. ஸோ உண்மையிலே இந்த படத்தில் நடிக்க போகிற நடிகர்கள் வந்து யார் யார் என்னென்ன அப்படிங்கிறத கன்ஃபார்மாக தெரிஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஸோ கடைசியாக ஒன்று சொல்லிக்கிறேன், இந்த டீசர் உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லாமல் விட்டுறாதீங்க, கண்டிப்பாக சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ இதோட முடிஞ்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் நிறையா பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்கள் mani hari, நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thank you.